ITC ஹோட்டல்ஸை விற்கிறதுக்கு துடியா துடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா நாம வந்து ITC ஆஸ் அ ஷேரா கூட எடுத்துக்கலாம். அவங்க அதை விற்கிறதுக்கு ரெடியா இருக்கிற இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல நாம மட்டும் ஏன் அதை வாங்கிட்டே இருக்கோம்? ஒரு ஒரு அவங்க ஒரு ப்ரமோட்டர் தானே.
ITC ஹோட்டல்ஸை விற்க போகிறாங்க.
ம்.
இப்போ ஐடிசியை ஒன்றும் விற்க மாட்டாங்க.
ம்.
ITC Hotels விற்கிறது ஏன்னா அவங்களுக்கு நான் கோர் பிஸ்னஸ், அவனுக்கு கடன் அடைக்கணும்.
ம்.
உங்களுக்கு அது ஃப்ரீயாக வந்த ஷேர், பத்து ஷேருக்கு ஒரு ஷேர் உங்களுக்கு ஃப்ரீயாக வந்தோமே, அவனுக்கும் பத்து ஷேருக்கு ஒரு ஷேர் ஃப்ரீயாக வந்திருக்கும்.
ம்.
அதை அவன் கேஷாக கன்வெர்ட் பண்ணி லோன் அடைக்கணும்னு பார்க்குறான். அவனுக்கு வந்து லோன் நிறைய இருக்குது. உங்களுக்கு லோன் அடைக்கணும், நிறைய லோன் இருக்குன்னா நீங்களும் தாராளமாக கொடுங்க, நான் வேணான்னு சொல்லி.
ம்.
ஒரு ஓசியில் வந்த ஷேரை வச்சுக்கிட்டு இப்போ நூற்றி நாற்பதுக்கு ஹோட்டல் ஒர்க்கிங்கில் இருக்குது. இன்னும் ஒரு எண்பது ஹோட்டல் திறக்க போகிறேன்ட்டான். அதை இரநூறு ஹோட்டல் இந்த இரண்டுக்குள்ளே திறப்பேன்ட்டான். asset light model நீங்கள் ஒரு அஞ்சு வருஷம் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்தியன் ஹோட்டல்ஸில் வந்த பெனிஃபிட்டு தடவை இருக்கணும். பட் புதுசாக நான் ஏன் கன்சிடர் பண்ணாதீங்கிறேன்னா வேல்யூவேஷன் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, இப்போ கன்சிடர் பண்ண வேண்டாம்.